PERIYAPURANAM இது நாயன்மார்களின் வரலாறை கூறும் நூலாகும். இந்த நூலை முதலில் இயற்றியவர் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகும். இறைவனின் கட்டளைப்படி இந்த நூலை அவர் இயற்றினார். நம் காலத்தில் சேக்கிழார் பெருமான் அந்த நூலை முதல் நூலாக கொண்டு பெரிய புராணத்தை இயற்றினார். 15வது புராணம் ஆனாய நாயனார் புராணம். இவர் மேல்மல நாட்டில் மங்களக்குடி என்னும் ஊரில் ஆயர் குலத்தில் பிறந்தவர் ஆவார். மேல்மல நாடு என்பது இன்று சேலத்திற்கு அருகில் உள்ள கொல்லிமலையையும் அதை சுற்றியுள்ள பகுதியும் ஆகும். முல்லை நிலப்பகுதி எனப்படும் காடும் காடு சார்ந்த இடமும், மருத நிலப்பகுதி எனப்படும் வயலும் வயல் சார்ந்த இடமும் ஆகிய இரண்டும் கலந்த ஒரு இடமாகும். இது மிகுதியான நீர் வளமும் நில வளமும் நிறைந்த ஒரு நாடாக காணப்பட்டது. மக்கள் உழவு தொழிலையும் மாடுகளை மேய்க்கும் தொழிலையும் செய்து வந்தார்கள். மிகுதியான நெற்பயிர்கள் விளையும் வளமான நிலங்களை கொண்ட நாடாக அது இருந்தது. அந்த நாட்டில் திருமங்கலம் என்னும் ஒரு ஊர் சிறப்புற்று விளங்கியது. அந்த ஊரில் ஆயர் குலத்தில் ஆனாயர் பிறந்தார். அவர் சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி இறைவனின் மீது அதிக பக்தி உள்ளவராக திகழ்ந்தார். ஆனாயர் பசு கூட்டங்களை முல்லை நிலமான காட்டு பகுதிகளுக்கு ஓட்டிச் சென்று அந்த பசு கூட்டங்களுக்கு விலங்குகளாலும் நோய்களாலும் எந்த துன்பங்களும் வராமல் காத்து வந்தார். நல்ல மென்மையான புல்கள் நிறைந்த இடத்தில் அந்த பசுக்களை மேயவிட்டு தூய நீரை குடிக்கச் செய்து பசுக்களை நன்றாக பாதுகாத்து வந்தார். அந்த நாட்டில் பசுக்களுக்கு தனித்தனியான தொழுவங்கள் இருந்தன. தொழுவங்கள் என்றால் பசுக்களை கட்டும் இடம். அந்த பசுக்களை கட்டும் இடம் கூட தனித்தனியாக அவர்கள் வைத்திருந்தார்கள். அதாவது கன்றுகள் பால் கறத்தல் நின்ற இளம் பசு, பால் கறக்கும் பசு, சினை பசு, அண்மையில் ஈன்ற பசு, காளைகளுக்குண்டான தொழுவம் என்று தனித்தனியான அவைகளுக்கு தொழுவங்கள் இருந்தன. அந்த பசுக்களை அவர் மேய்த்து கொண்டு இருக்கும் போது அவரிடம் வேலை செய்யும் வேலையாட்கள் அந்த பசுக்களுக்கு உண்டான பணிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆனாயர் புல்லாங்குழலை வைத்துக் கொண்டு இறைவன் மீது பக்தி பாடல்களை இசைப்பார். அவரே அந்த புல்லாங்குழலை வடிவமைப்பார். அந்த புல்லாங்குழலை அவரே வடிவமைத்து அதில் இறைவனின் ஐந்தெழுத்து மந்திரமான ஓம் நமசிவாய என்னும் மந்திரத்தை இசையோடு சேர்ந்து வாசிப்பார். இப்படியாக ஆனாயர் தினமும் பசு கூட்டங்களும் அதை பாதுகாக்கும் பணியாளர்களும் தொடர்ந்து வர முல்லை நிலத்திற்கு சென்று அந்த பசு கூட்டங்களை மேயவிட்டுவிட்டு புல்லாங்குழலில் இறைவனின் திருவைந்தெழுத்தை இசைக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார். ஒரு நாள் இப்படியாக ஆனாயர் தன்னுடைய பணியாளர்களும் பசு கூட்டங்களும் தொடர்ந்து வர காடுகளின் நடுவே சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு சரக்கொன்றை மலர் மரத்தின் அருகில் செல்லும் பொழுது அந்த சரக்கொன்றை மலர் கொத்து கொத்தாக பூத்து மலர்ந்து தொங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் அவருக்கு சிவபெருமானின் சடா முடியின் ஞாபகம் எழுந்தது. உடனே அவர் இறை பக்தியில் கலந்து தன்னிடம் இருந்த புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். குறிஞ்சி நிலத்திற்கே உரிதான இசையிலும் முல்லை நிலத்திற்கே உரிதான இசையிலும் அவர் தொடர்ந்து இறைவனின் திருநாமத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அங்கு கான மழை பொழிந்தது. அவருடைய இசையில் சுற்றுப்புறம் அனைத்தும் மயங்கி நின்றன. பசுக்கள் மேய்வதை விட்டுவிட்டு அவருடைய பாட்டில் மயங்கி நின்றது. அவர் பக்தியில் ஆழ்ந்து மேலும் மேலும் ஆழ்ந்து அந்த இசையிலேயே மூழ்கி இறைவனை துதித்து இசைத்துக் கொண்டிருந்தார். அங்கு இசை வெள்ளம் பெருகி ஓடியது. பால் குடிக்கும் கன்றுகள் கூட பால் குடிப்பதை நிறுத்திவிட்டு அவருடைய இசையில் மயங்கின. அவருடைய பணியாளர்கள் அனைவரும் இசையில் மயங்கி நின்றார்கள். அவருடைய பக்தி மேலும் மேலும் பெருக அவருடைய இசையும் மேலும் மேலும் அழகுற சிறப்புற்று விளங்கியது. அந்த இசை எங்கும் பரவி வானுலகத்தை அடைந்தது. அவரை சுற்றியிருந்த அனைத்து ஜீவராசிகளும் அந்த இசையில் மயங்கி நின்றன. அந்த இசையானது இறைவனின் சந்நிதியை அடைந்தது. சிவபெருமான் உடனே உமையம்மையை அழைத்து கொண்டு தன்னுடைய காளை வாகனத்தில் ஏறி ஆனாயர் இருக்கும் இடத்திற்கு விரைந்து வந்து சேர்ந்தார். ஆனாயருடைய பக்தி இசை இறைவனை அங்கு அழைத்து வந்தது. அதாவது ஆனாயரின் உண்மையான அன்பால் உண்டான குழலின் இசையானது இந்த உலகத்தை முதலில் நிறைத்தது. பின்பு அது வான் உலகத்தையும் தன்வசப்படுத்தியது. பொய்யான அன்புக்கு அகப்படாதவரும் பொன்னம்பலத்தில் திருக்கூத்து ஆடுபவருமாகிய எம்பெருமானது திருச்செவியின் அருகில் அந்த இசை சென்று சேர்ந்தது. இவ்வாறாக ஆனாயரின் முன்பாக இளமையான காளையின் மீது எழுந்தருளி நின்ற சிவபெருமான் ஆனாயரை பார்த்து, நீ இங்கு இருக்கும் இந்த நிலையிலேயே என்னுடைய இடத்திற்கு வருவாயாக என்று கூறி அருள் புரிந்தார். உன்னுடைய இசையை நான் என்றும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அதனால் இப்படியே நீ என்னுடைய இடத்திற்கு வருவாயாக என்று கூறி ஆனாயரை தன்னுடைய இடத்திற்கு அழைத்துக் கொண்டார். ஆனாயர் தான் இருந்த அந்த நிலையிலேயே அந்த இடத்தை விட்டு நீங்கி இறைவனின் திருவடியை அடைந்தார். பக்தியால் நிறைந்த இசை ஒன்றினாலேயே ஆனாயர் இறைவனின் திருவடியை அடைந்தார்.
சர்வம் சிவார்ப்பணம். ஆனாய நாயனாரின் புராணத்தில் வேறு எதுவும் இல்லை. இறைவனை இசையால் வணங்குகிறார். இதை கேட்பதற்கு மிகவும் எளிமையாக இருக்கலாம். ஆனால் பக்தி நிறைந்த உள்ளத்தினால் மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு இசையை உருவாக்க முடியும். இசை அனைவராலும் தான் பாடப்படுகிறது. ஆனால் அவை அனைத்துமே இறைவனை அழைத்து வராது. இங்கு இவருடைய வரலாற்றை கூறும் இடத்தில் பல இடங்களில் உண்மையான பக்தி, உண்மையான பக்தி என்பது கூறப்படுகிறது. அந்த உண்மையான பக்தி உருகி நிற்கும் பொழுது அது மேலும் மேலும் ஆழமாக செல்லும் பொழுதுதான் அது அந்த இசையின் வாயிலாக வெளிப்படும். அப்படிப்பட்ட பக்தி மட்டுமே இறைவனை சென்று அடையும். அவர் தன்னை மறந்து இந்த உலகத்தை மறந்து இறைவனின் திருவடி மீது மட்டுமே ஒன்றி நின்ற காரணத்தினால் மட்டுமே அவரால் எழுப்பப்பட்ட அந்த இசையானது இந்த உலக உயிர்கள் அனைத்தையும் மயக்க முடிந்தது. இவருடைய இசையினால் மற்ற ஜீவன்களும் மயங்கி அந்த இசையிலேயே ஒன்றி நின்றன, அனைத்தையும் மறந்து நின்றன. இப்படிப்பட்ட இசை மிகச் சிறந்த உன்னத ஆத்மாக்களின் உள்ளத்தில் இருந்து மட்டுமே எழும் இசையாகும்.